என் பேர் வந்து அழகராஜன் சார்.
அழகராஜ், என்ன பாட்டு பாடுறீங்க?
நாடகத்துலேருந்து தெரியல.
சோனம்பட்டி அழகராஜ்.
சோனம்பட்டி, துணை நடிகர்.
என்ன பாட்டு பாடுறீங்க? கும்மி பாட்டு.
கும்மி பாட்டு.
கும்மி பாட்டு பாடுங்க.
முதல்ல வந்து ஒரு nadakam பாடிட்டு அப்புறம் கும்மி பாட்டு போவாங்க சார். இந்த பாசிப்பத்தில்
நாடகத்தை ஆரம்பிச்சுட்டா ஒரு கும்மி பாட்டு போறீங்களா? பாடுங்க, பாடுங்க.
பாசிப்பத்தில் இந்த தரும.
பாடுங்க, பாடு சாமி.
பாண்டவார்கள் வனவாசம் பாருலகில் வந்தோம் பாரி. பாண்டவார்கள் வனவாசம் பாருலகில் வந்தோம் பாரி. வனமு நல்ல வனங்கடந்து வனவாசம் வந்தோம் பாரி. தர்மராஜன் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர. தர்மராஜன் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர. தர்மராஜன் முன்னடக்க முன்னடக்க எனது தம்பிமார்கள் பின்தொடர பின்தொடர. வனமு நல்ல வனங்காடந்து வனங்காடந்து நாங்கள் பாரவானோ வந்தோமையா வந்தோமையா. ஐயா சூதாடியே தோற்றோமையா தோற்றோமையா. நாங்கள் பாண்டவார்கள் ஐவ நாங்கள் ஐவ நாங்கள். சூதாடியே தோற்றோமையா தோற்றோமையா. நாங்கள் துரிதேசம் வந்தோமையா வந்தோமையா. ஐயா பகடையாடி தோற்றோமையா தோற்றோமையா. நாங்கள் பாரவானோ வந்தோமையா வந்தோமையா. அந்த தர்மராஜன் முன்னடக்க முன்னடக்க எனது தம்பிமார்கள் பின்தொடர பின்தொடர. அந்த தர்மர்.
இது கும்மி பாட்டு மாதிரிலாம் வருது இல்லையா?
இல்லைங்க சார்.
கும்மி பாட்டுக்கு சம்மந்தம் இல்லைங்களா?
இதுக்கு கும்மி பாட்டுக்கு சம்மந்தம்
கொஞ்சமாக சாயல் சாயல் ஒன்றும் இல்லை.
எதுவுமே கிடையாது.
சரி, சரி.
அந்த நாடக வழி அப்படியே கரெக்டாக வரும்.
நாடக பாணி தனி. சரி, சரி.
இது வந்து நாடக பாட்டு. தர்மர் வந்து வெளியே வரும்போது.
கும்மி பாட்டு பாடுறீங்களா? இது வந்து தர்மர் பாடுற பாட்டு அப்படிதானே?
ஆமாங்க சார்.
இப்போ கும்மி பாட்டு பாடுறீங்களா?
கும்மி பாட்டு தெலுங்குல பாடலாமா சார்?
பாடலாம், பாடலாம், பாடலாம். என்ன எதை மையமாக வச்சு பாடுறீங்க?
என்னங்க சார்?
அதோட அர்த்தம் சொல்லிடுங்க, தமிழில் சொல்லிடுங்க. பாட்டு பாடிட்டு அவனோட அர்த்தம் தமிழில் சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியாதுல்ல.
தெலுங்கு தெரியாது.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியாது.
சரி, ஒயில் கும்மி பாடலாம் சார்.
பாடு.
தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா தானே நானே நானே நன்னா நானே நன்னா. கண்ணே ஏலரிசி ஓவியமே ஓவியமே, கண்ணே எனக்கு வாச்ச சித்திரமே சித்திரமே. நல்ல சித்திரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லோ, கண்ணே என் பிறப்பே நான் இழந்தே என்ன செய்வேன். அம்மா வெட்டருவா கொண்டல்லவோ கொண்டல்லவோ, கண்ணே விறகு வெட்டே போனேனம்மா போனேனம்மா. அந்த வெட்டருவா விறகு மேலே விறகு மேலே, கண்ணே வசனமெல்லாம் உந்தன் மேலே உந்தன் மேலே. அம்மா கற்கருவா கொண்டல்லவோ கொண்டல்லவோ, கண்ணே கருதறுக்க போனேனம்மா போனேனம்மா. அம்மா கற்கருவா கருது மேலே கருது மேலே, எந்தன் கவலை எல்லாம் உந்தன் மேலே உந்தன் மேலே. அம்மா சின்னாருவா கொண்டல்லவோ கொண்டல்லவோ, கண்ணே சிவருக்க போனேனம்மா போனேனம்மா. அம்மா சின்னாருவா சிவு மேலே சிவு மேலே, கண்ணே சிந்தனெல்லாம் உந்தன் மேலே உந்தன் மேலே. அம்மா ஆத்துலியே அஞ்சு வண்டி அஞ்சு வண்டி, கண்ணே அதுல ரெண்டு கூட்டு வண்டி கூட்டு வண்டி. அம்மா கூட்டு வண்டி உள்ளே இருந்து உள்ளே இருந்து, கண்ணே நீட்டு நாளா கை மறந்து கை மறந்து. சரி தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா தானே நானே நானே நன்னா நானே நன்னா.
அருமை அருமை. அடுத்து என்ன பாடுறீங்க?
இதாங்க சார். அடுத்து
இந்த தெலுங்குல ஒரு பாட்டு பாடுன்னு சொன்னீங்க, அதை பாடுங்க.
தெலுங்குல
பாடிட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லிவிடுங்க.
அர்த்தம் அது
தெரியாது, கொஞ்சம் கூட தெரியாதுங்களா?
அது தெரியுங்க சார். அது வந்து ராமாயணங்க சார்.
லைட்டாக சொல்லிடுங்க. இந்த மாதிரி இந்த சம்மந்தமாக ராமர் சம்மந்தமாக பாடுறேன், அல்லது சீதை சம்மந்தமாக பாடுங்க மாதிரி சொல்லிவிடுங்க.
அதாங்க சார், ராமர் சம்மந்தம் தான் அது.
நீங்கள் பாடுங்க, நான் கண்டுபிடிச்சேன் சொல்லுங்கள். நீங்கள் பாடுங்க, நான் புரிஞ்சுக்குவேன்.
அது வந்து அர்த்தம் தெரியாது.
தெலுங்குல பாடுங்க.
அண்ணா நானே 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 நன்னா. ஆயமேராயமேரா பட்டண்டர குர்ராలు బుటండా తెరున ఊడే ఊడయ్యో దిగిపోవాలరదమ్మ.
నడువెట్టండా గుర్రాలు పూటండా తెరువున ఊడే ఊడయ్యోదికి పోవాలరదమ్మ. నా వచ్చానోడుండి నీ పచ్చి మాగులల్లా జల్లు టారాలా నా కారానాలేమే. నా వచ్చానోడుండి నీ పచ్చి మాగులల్లా జల్లు టారాలా నా కారానాలేమే. నా పువ్వులు బందాలా జల్లు టారాలా నా కారానాలేమే. నా వచ్చానోడండి నీ పువ్వులు బందాల జల్లు టారాలా నా కారానాలేమే. నా మూడు సుత్తులు కొట్టే ములువయ్యని కోటాన ముదే ఓడించేది కారణాలేమే. నా ఐదు సుత్తులు కొట్టే అలగయ్యని కోటాన అలగు మారంజాన కారణాలేమే. నా ఐదు సుత్తులు కొట్టే అలగయ్యని కోటాన అయ్యోట సద్దులు ఎవ్వేదియమే. అయ్య మీరా ఏ మీరా తమ్ము సత్తురు ఇరడాలు నేరానా కారణాలేమే. சரி அண்ணா நானே நானே நானா நானே நானா நானே நன்னா. இது வந்து ராமர் பாட்டுண்ணா.
அதான் ஐயா. ராமர் பாட்டு.
ராமர் பாட்டு தான். அவர் வந்து வனத்துக்கு வந்துடுறாரு.
ஓ, சரி.
வனத்துக்கு வந்துட்டு, வனத்துக்கு வந்தம்போது ஒரு சகுனங்களெல்லாம் ஏற்படுது.
ஓ, சரி.
இந்த சகுனங்கள் ஏற்படுறதுனால இப்படியெல்லாம் சகுனங்கள் ஆகுது தம்பி, நம்ம அயோத்திபுரி கோட்டைக்கு என்ன ஆபத்து நேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டு.
ஓஹோ.
ஆமாங்க சார்.
ஒரு புராண கதையை வச்சு தான் அந்த கும்மிப்பாட்டே வருது.
புராண கதை எல்லாமே, இந்த கும்மியை பொறுத்தளவுக்கு எல்லாமே புராண கதை தான்.
ஆஹா.
ஆமாம்.
வேறு ஏதாவது பாடுறீங்களா?
ஒரு ராமாயணத்தில்.
ஆ, பாடுங்க.
தன்னே நானே நன்னா நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்னா. அம்மா அன்னைய வாரும் அம்மா, வனம் போக தாயே நீ வாரும் அம்மா. அம்மா அன்னைய வாரும் அம்மா, வனம் போக தாயே நீ வாரும் அம்மா. அன்னைய வாரும் அம்மா அருமை பூதனை பார்க்க, அன்னைய வாரும் அம்மா அருமை பூதனை பார்க்க சொன்னபடி ராமர் என்னை அனுப்பினார். அன்னைய வாரும் அம்மா, வனம் போக தாயே நீ வாரும் அம்மா.
அம்மா கொஞ்சம் குயில் அன்னமே வனந்தானில் ஜோடி ஜோடியாகவே. அம்மா கொஞ்சம் குயில் அன்னமே மயிலுடன் ஜோடி ஜோடியாகவே. அம்மா கூடி விளையாடும் வனந்தானில் வேடிக்கை பார்ப்போம் அம்மா. அன்னைய வாரும் அம்மா, வனம் போக தாயே நீ வாரும் அம்மா.
அருமை, அருமை, நல்லா பாடுறீங்க. அவ்வளோதாங்களா? எப்படி கற்றுக்கிட்டீங்க இதெல்லாம்? முன்னோர்களை பாடுறதை வச்சு அப்படியே?
முன்னாடி வந்து பாட.
முன்னாடி பாடுறவங்க பின்னாடியே கற்றுக்கிட்டீங்க.
அவங்க வந்து முன்னாடி கும்மிப்பாட்டு வந்து மெயினாக கும்மி பாட்டில் தான்.
பின்பாட்டு பாடுவீங்க நீங்கள்? ஆ? பின்பாட்டு பாடி இருக்கிறீங்க, ஆ? ஓ, அந்த அனுபவத்தில் அப்படி பாடுறீங்க.
அந்த அனுபவத்தில் அப்படியே கும்மி பாட்டில் தான்.
சரி, சரி. வேறு ஏதாவது ஒயிலாட்டம் அது இதுன்னு பாடுறீங்களா?
ஒயிலாட்டத்துக்கு வந்து அது வந்து இதில் வந்து பாட பாட முடியாது.
பாட முடியாது. சரி, சரி.
ஒயிலாட்டத்தில் பாட முடியாது.
சரி, முடிச்சுக்கலாங்களா?
முடிச்சிடலாம் சார்.